மறைந்த மேனாள் தலைமை அமைச்சர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் மறைந்த தன்மான தலைவர் அண்ணன் ஈ.வே.கி.சா. இளங்கோவன் அவர்களுக்கும் வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களின் பங்களிப்பை போற்றியிருக்கிறோம். அண்ணன் இளங்கோவன் அவர்கள் தமிழகத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் வலுவடைவதற்கு, வளர்ச்சி பெறுவதற்கு எந்த அளவுக்கு பங்களிப்பு செலுத்தியிருக்கிறார் என்பதை எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் சுட்டிக்காட்டினார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாதவர், மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லக்கூடியவர். எத்தனையோ முறை செய்தியாளர்கள் சந்திப்பிலே என்னை விமர்சித்திருக்கிறார். அதே வேளையில் அதைவிட அதிகமான முறையில் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னை வாழ்த்தி இருக்கிறார், ஊக்கப்படுத்தி இருக்கிறார். பெரியாருக்கு பிறகு நான் உங்கள் மீது பெரும் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று பலமுறை என்னை அவர் பாராட்டியதை நான் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்கிறேன். அவர் காலமாவதற்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கூட, மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு கூட தொலைபேசியிலே என்னை தொடர்பு கொண்டு மனம் திறந்து வெகுவாக என்னை பாராட்டி பேசினார். உங்களுடைய அணுகுமுறைகள் உங்களுக்கு உரிய இடத்தை பெற்று தரும் என்று, நீங்கள் இன்னும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், தமிழ்நாட்டில் அனைவருக்குமான தலைவராக தலைநிமிர வேண்டும் என்றெல்லாம் என்னை பாராட்டியதை நான் எண்ணி பார்க்கிறேன். என் மீது அந்த அளவுக்கு விமர்சனங்களும் உண்டு, பற்றுதலும் உண்டு. 2009 மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம். திமுக கூட்டணியில் இருந்தாலும் நான் ஈழத்தமிழர்களின் பிரச்சனைக்காக பல்வேறு போராட்டக் களங்களில் நின்ற நேரம். அப்போது காங்கிரஸ் தரப்பிலே என்னை கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே கூட குரல் எழுப்பியது. திருமாவளவனை திமுக கூட்டணியில் வைத்திருக்க கூடாது என்று பேசிய நேரம். ஆனால் ஈ.வே.கி.ச. இளங்கோவன் அவர்களும் கூட திருமாவளவன் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று பேசினார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு கோபாலபுரத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை சந்திக்க அவரும் வந்திருந்த நேரம், நானும் அங்கே சென்றிருந்த சூழல். கலைஞர் சக்கர நாற்காலியிலே அமர்ந்திருந்தார்.
என்னை வரவேற்ற அந்த சூழலில் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் அந்த இடத்திலே சொன்னார், இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக தம்பி திருமாவளவன் இருந்தார், இருக்கிறார். நீங்கள் எடுத்த முடிவுதான் சரியான முடிவு. இந்த தேர்தலில் அவர் நம்மோடு இருந்ததுதான் நமக்கு பெரிய பலம் என்று பல பேர் முன்னிலையில் என்னை பாராட்டி பேசினார். அப்படி பாராட்டுவதாக இருந்தாலும் சரி, விமர்சிப்பதாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக பேசக்கூடிய துணிச்சலும் திறந்த உள்ளமும் கொண்ட ஒரு பெருந்தகைதான் அண்ணன் இளங்கோவன் அவர்கள். அவர் இன்று நம்மிடையே இல்லை என்பது மிகப்பெரிய இழப்பு. அது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் நேர்ந்த இழப்பு அல்ல, தமிழக அரசியலுக்கு நேர்ந்த இழப்பாகவே நான் பார்க்கிறேன். அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். மன்மோகன் சிங் அவர்கள் காலமானார் என்ற தகவல் அறிந்ததும் கேரளாவில் நான் வேறொரு நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக சென்றிருந்த சூழலில் உடனடியாக புதுதில்லிக்கு சென்று அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய திருவுடலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினேன். எதிர்கட்சிகளும் பாராட்டக்கூடிய அளவுக்கு பண்புகள் நிறைந்தவர், மாண்புகள் நிறைந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். அந்த அளவுக்கு முதிர்ச்சியான பக்குவமான ஒரு தலைவர், பதற்றப்படாதவர், விமர்சனங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கான ஆளுமை மிக்கவர். எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் வந்தாலும் அதற்கு பதற்றப்பட்டு எதிர்வினையாற்றக்கூடிய சராசரி நபராக அவர் இருந்ததில்லை. மிகவும் வியப்புக்குரிய ஒரு ஆளுமை. இந்திய அரசியல் அவரை இழந்திருக்கிறது. அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியில்தான் இந்திய தேசம் பல கோணங்களில் வளர்ச்சி பெற்றது, வலுப்பெற்றது. பொருளாதார தளத்தில் மட்டுமல்ல. தகவல் பெறும் உரிமை சட்டம் இந்திய ஜனநாயகத்தை தழைக்க வைத்தது. இந்திய ஜனநாயகம் தழைப்பதற்கான மிக முக்கிய சட்டம் அது. அனைவருக்குமான அந்த கல்வி உரிமை, கட்டாய கல்வி உரிமை சட்டம், அது மன்மோகன் சிங் அவர்களின் ஆட்சி காலத்தில் உருவானது.
இந்த 100 நாள் வேலை திட்டம், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற அந்த வேலை உறுதி சட்டம் மன்மோகன் சிங் அவர்களின் காலத்தில் என்னென்ன சாதனைகள் நிகழ்த்தப்பெற்றன என்பதை நாம் பட்டியலிடுவதற்கு ஏராளம் இருக்கின்றன என்றாலும் கூட இந்த மூன்றும் புரட்சிகரமானவை என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தகவல் பெறும் RTI, RTE, Mahatma காந்தியின் பெயரிலான தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார்மயமாதல் என்கிற புதிய பொருளாதார கொள்கை உலகம் முழுவதும் விரவி பரவிய காலத்தில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு இருந்த சூழலிலும் கூட அதனையும் இங்கே எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே நடைமுறைப்படுத்தி சாதித்து காட்டியவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். சொல்லப்போனால் புதிய பொருளாதார கொள்கையை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய இடதுசாரிகள் வெளியிலிருந்து ஆதரவு தந்து மன்மோகன் சிங் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தினார்கள் என்பதை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. காங்கிரஸ் கட்சியோடு கடுமையான முரண்பாடு கொண்டிருந்த கால சூழலிலும் கூட சிபிஐ, சிபிஎம் ஆகிய இடதுசாரி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நிர்வாகத்திற்கு ஆதரவு நல்கினார்கள் என்றால் அது மன்மோகன் சிங் அவர்களின் தலைமையிலான ஆட்சி காலம்தான். அந்த சிறப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஆளுமையை அவர் வெறும் பொருளாதார நிபுணர் என்கிற அளவிலே சுருக்கி பார்த்துவிட முடியாது. மிகச்சிறந்த ஆட்சி நிர்வாக திறமை உள்ளவர். அதுதான் அவருடைய சிறப்பு. முதிர்ச்சி நிறைந்த தலைவர், பக்குவம் நிறைந்த ஒரு தலைவர். அப்படிப்பட்ட ஒரு பேராளுமையை இன்றைக்கு தேசம் இழந்திருக்கிறது என்பதுதான் கவலைக்குரியது, வேதனைக்குரியது. அந்த மாமனிதர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தமிழகத்திலே இயங்குகிற இந்தியா கூட்டணி இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது, பிற மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அவ்வாறு இயங்குவதற்கு தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்கள் ஒருங்கிணைந்து தொடர்ந்து நாம் இயங்கி வருகிறோம். அதற்கு நம்முடைய சோனியா காந்தி அம்மையார், இளந்தலைவர் ராகுல் காந்தி ஆகியோரின் ஆதரவு பெருமளவில் இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் வளர்ந்து வருகிற தலைவர் என்பதை விட நன்கு வளர்ச்சி பெற்ற ஒரு முதிர்ச்சியான தலைவராக இன்றைக்கு மிளிர்கிறார்.
முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு தலைவராக இருக்கிறார். இடதுசாரி பார்வையுள்ள ஒரு தலைவராக இருக்கிறார். புதுமைகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை மிக்க ஒரு தலைவராகவும் விளங்குகிறார். தேசிய அளவில் ராகுல் காந்தியின் கரத்தையும் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை உணர்கிறோம். அந்த வகையிலே நாம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவிலே இந்திய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அழுத்தமாக பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர்.